விளையாண்ட சைக்கிள், சைக்கிள் விட்டு ஆசாபா சிறப்புடா. ஆகா சைக்கிள் அமைச்சர் மூர்த்தி அளவும் சைக்கிள். அது பேரு சுத்த பாரு, சிறப்பான மாடு. முத்துப்பாண்டி பாண்டி மாடு, அம்மு முத்துமகன் பாண்டி மாடு, முத்தா இருக்கு ஒரு மாடு.
ஏய், மாட்டு உரிமையாளர் இப்படி விளையாடாதீங்க.
ஆகா ஜொலிக்குது பாரு. அது கொம்ப பாரு, அது கூர்மைய பாரு, பாக்குற பார்வைய பாரு, என்ன பாரு, என்ன புடிச்சு பாருன்னு நேர்ல கேக்குது பாரு. மாடு வெட்டி போயிட்டு வா, மாடு வெட்டி என்னாச்சு?
அடுத்த மாடு நாச்சியுடன் கருப்பணசுவாமி கோயில் மாடு
வெள்ளை மாடு கேட்டு போ.
மாட்டை
சைக்கிள் சைக்கிள்
கருப்பு.
உரிமையாளர் இப்படி உள்ளுக்குள்ள மாட்டோட விளையாண்டீங்கன்னா பரிசு பொருள் கிடையாது.
கருப்பண கோயில் மாடியா.
போதுமா? போயிட்டு வா. அடுத்தபடியாக அக்கா, அது பாக்குற பார்வை பாரு, சுத்த சீராக சுத்துவாரு. அது பாக்குற பார்வை பாரு, ஏன் கண்ண பாரு, நீ நெருங்கி பாருன்னு கேக்குது காலை தொட்டு பாரு. மாடு சிறப்பான மாடு, மாடு வெட்டி. இந்த மாட்டுக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் வழங்கும் தங்க நாணயம் ஒன்று, பாப்பி தலானி ஒன்று.
அடுத்த மாடு மதுரை மாவட்டம் திமுக.
ஒரு சைக்கிள் மோதிரம்.
சிறப்புடா, சூப்பர் சைக்கிள் வாங்கிக்க.
தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு சைக்கிள். தமிழ்நாடு துணை முதலமைச்சர் ஒரு மோதிரம், ஒரு சைக்கிள்.
இல்ல டாரஸ் டாரஸ் டாரஸ்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் துணை முதலமைச்சர் ஒரு சைக்கிள்.
ஆகா சுத்துற சுத்த பாரு, அது பாக்குற பார்வைய பாரு, அது நிக்கிற சிலைய பாருயா, சிலையா நிக்குதியா, சிலையா நிக்குதியா, அது அழகா பாரியா, அது அற்புத பாரியா, அது பாக்குற பார்வைய பாரியா.
இந்த காளைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களும் ஒரு சைக்கிள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் துணை முதலமைச்சர் அவர்கள் மோதிரம், ஒரு தங்க மோதிரம்.
அண்டா வாங்கிக்க, சேறு வாங்கிக்க, எல்லாம் வாங்கிக்க. மாடு வெட்டி மாடு சிறப்பு. ஆக சிறப்பு. காட்டு முடியாத ஆக சுத்த சுத்த பாரு.
இந்த மாடுக்கு, இந்த மாட்டின் உரிமையாளருக்கு, இந்த மாட்டை பிடிக்கும் வீரருக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் வழங்கப்படும் ஒரு சைக்கிள்.
காட்டு முனி, காட்டு முனி சிறப்புடா. ஏ தள்ளிக்க சைக்கிள் போ வா. காட்டு முனி. கரூர் பாப்பி தலகாணி
மாட்டின் பெயர் வீரா.
ஆசிரியர் சேமியா வழங்கும் குக்கர். சூப்பரா சிறப்பான தம்பி அண்ணாச்சி மாடு வெட்டுறாங்க. சைக்கிள். அற்புதம்டா, அழகுடா, சிறப்புடா, வாய்க்க சிறப்பு. கிசாரு ஆளு கத்து மாடு கத்து. தம்பி கிசாரு கத்தானாலும் மாடு கத்து பரிசு வாங்கி போ. சைக்கிள் விளையாட சைக்கிள் சூப்பரா சிறப்புடா.
அடுத்த மாடு உள்ள எல்லா கையிலும் விட்டு விடியா, உள்ள எல்லா கையிலும் விட்டு விடு.
மாட்டுக்கு சைக்கிள். மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள். காவேரி டீமுக்கு உண்டு. விளையாண்டா பாப்பி மெத்த, விளையாண்டா பாப்பி மெத்த. சிறப்புடா, சுத்துடா, ஆகா பறக்க விடுடா, பஞ்சாயத்து சுத்துடா.
மேல சுத்தமார் வரும்.
சிறப்புடா, பாப்பி மெத்த வைக்க, பாப்பி மெத்த சிறப்புடா, பாப்பி மெத்த
அடுத்த மாடு அடுத்த மாடு வீரபங்கை
சூப்பரா சிறப்புடா.
வெளில பாப்பா,
மதுரை மாவட்டம்
தூங்குதுடா, களமே அதிர்துடா.
காலை.
அது பாக்குற பார்வைய பாருடா, ஏன் கண்ண பாரு, நீ நெருங்கி பாருன்னு கேக்குது பாரு.
அழைச்சிட்டு போ, அழைச்சிட்டு போ.
ஒரு வீர தொட்டு பாருடா, ஒரு வீர தொட்டு பாரா. வீரம் கொண்ட காளையை வீரமுள்ள வீரர் பிடிச்சு பாரு. வீரம் கொண்ட காளையை வீரம் கொண்ட வீரம் பிடிச்சு பாரு. சைக்கிள் மூர்த்தரம் சைக்கிள். கரூர் பாவி மெத்த நிப்ள சேரு காவேரி கிஃப்ட். ஒரு வீரம் தொட்டு பாரு. Token number, token token.
பா, மாடு வெற்றிப்பா.
பரிசு போட விட மாட்டேன்.
ஆகா மாடா களமே அதிர்து பாரு.
அழைச்சிட்டு போ, அழைச்சிட்டு போ வெளில.
ஆகா சிறப்பு.
ஆமா,
ஓனர் யாரு? ஓனர் யாரு? அழைச்சி பாப்பா தம்பி, அழைச்சி போ.
முன்னூறு பாப்பி தங்க காசு, கரூர் பாப்பி வழங்கும் தங்க காசு. சிறப்பான மாடு, கருங்கால சிறப்பான மாடு, அம்சமான மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
வெற்றி மாதிரி வரணும். வருமா மாப்பிள்ள? வரும்ல தம்பி? மாப்பிள்ள வந்துருச்சுடா.
அடுத்த மாடு ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நல்ல சங்க கௌரவ தலைவர் இலங்கை ஆளுநர்
இல்ல இல்ல, மாடு வெற்றி சிறப்பு, மாடு வெற்றி. வீரனா வீராதானா?
மாடு வெற்றி பெற்றது.
செந்தில் தொண்டமான் மாடு.
வாங்கடா பையா, வீர வாங்கிடா, மெத்த வாங்கிடா. வீர ஆகா சிறப்புடா. ஆகா ஆக சுத்து பாக்குற பார்வைய பாரு.
சாமநத்தம் முருகன் பால்பனை தேவராஜ் மாடு.
அம்சம் அம்சமான மாடு, ராமர் மாடு.
தத்தனேரி
பரிசு வாங்கிக்க, மாடு வெட்டு.
சாமநத்தம் முருகன் பால்பனை தேவராஜ் மாடு.
சைக்கிள் வாங்கிக்க, தானி வாங்கி.
போட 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 போட.
போர்டுக்கு பின்னால் அவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்கீங்க, பார்த்து கவனமா இருங்க.
நல்ல மாடுதான். ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. மாடை பிடிச்சிட்டு போ. பொங்கல் வாழ்த்தே உனக்கு. மாடை பிடிச்சிட்டு போயிரு. ஏய், கயிறு போட கூட்டு போட மாடை. கயிறு போட. பரிசு பொங்கல் வாழ்த்தானே உனக்கு. போ சொல்லு போ. அரை மணி நேரம் ஆச்சு போ.
ஏத்துங்க.
ஏ மாடு வத்து. ஆகா மலை மாடு சிறப்புடா.
அடுத்த மாடு சின்னம்பட்டி ஜே கே பிரதர்ஸ் காளை.
ஆகா உறவுப்படி செவல மாடு உறவுப்படி விட்டா குத்து சூப்பரா பிடிக்கிறா. சிறப்புடா, நல்ல மாடு தம்பி, நல்ல மாடு.
பாலமேடு கருப்பு வீர விளையாட்டு குழு மாடுபிடி வீரன் நவீன் மாடு.
சிற விட்டாதா. ஏ மாடு ஒதுங்கி போ, மாட்டு ஒதுங்கி போ. சூப்பர். ஆகா புடிச்சுக்க, புடிச்சு புடிச்சுக்க.
பாலமேடு மாடுபிடி வீரன் நவீன் மாடு.
சூப்பரா சிறப்புடா, சிறப்புடா. மாடு மாடு புடி, மாடு விட்டு மாடு புடி. பார்க்கவி அண்டா ஒன்று, அக்னி டிஎம். ஆகா அடராஜா என்ன அழகா பாரு. அடடா அடடா, அழகே அழகுடா. அமைச்சர் மூர்த்தி அளவு சைக்கிள் சிறப்புடா, சூப்பரா சிறப்புடா. சைக்கிள் வாங்கி போ, புடுமா.
எப்பா கயிறு அவுத்து விடாம மாட்டை விடுறீங்க.
சூப்பரா. ஆடா சக்க தொடுபடா, சிறப்புடா. செவலகள் சிறப்புடா.
அடுத்த மாடு வெளிச்சநத்தம் மாடு மாட்டு வியாபாரி கோடாங்கி மகன் வீரன்
விட்டா குத்து சூப்பரா. ஆடா அருமையான புடி,
மாட்டை உரிமையாளர் பக்கத்துல
காளை.
அம்சமான புடுறா.
போகாத. ஏய் மாட்டு
வெளிச்சநத்தம்
விட்டாத, நல்ல மாடியா,
உரிமையாளர், ஏய் டி ஷர்ட்
மாட்டு வியாபாரி கோடாங்கி மகன் வீரன் மகன் காளை.
சிறப்புடா.
சார் சார் மாடு பிடி மாடா.
இல்ல சார், மாடு புடி மாடு, மாடு புடி மாடு சார், மாடு புடி மாடு சார். சிறப்பான புடி சார். தம்பி நூத்தி நாற்பத்தி மூணு பரிசு வாங்கிக்க. அண்ணே வெளியே ஹெல்மெட் ஒன்று, பாப்பி
வீரர்களை தயார் நிலையில இருக்க சொல்லுங்க.
பாலமேடு கிழக்கு தெரு கான்ட்ராக்டர் தர்மராஜ் முனிச்சாலை அருண் மாடு.
தலகாணி, கோவை சர்பை சேரு, காவேரிக்கு சூப்பர். அட சக்க செவல உறவு பிடிச்சு பாரு பாப்பி. அட சக்க சூப்பர். சைக்கிள் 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 அமைச்சர் மூர்த்தி அளவு சைக்கிள். என்னாச்சு என்னாச்சு?
அடுத்த
இந்த மாதிரி சைக்கிள் தான், சைக்கிள் தான், சைக்கிள் உண்டு, சைக்கிள் தான். கருமையான கால, கருப்பு கால. வெளியே போ. சூப்பரா சிறப்பான மாடு, சிறப்பா பிடிப்பிட்டா சூப்பரா. ஆஹா ஆஹா.
அடுத்து அடுத்து வரக்கூடிய மாடு மதுரை மாவட்டம் வெளிச்சநத்தம் ஜி பாலா என்பவருடைய மாடு.
ஆஹா மாடு வெட்டி
விடுங்கப்பா.
சூப்பர். ஆஹா சூப்பரா. வெள்ளங்கள் சிறப்பான கால. அட சக்க அழக பாரு, அதை பாக்குற பார்வைய பாரு, சீர சீர பாரு, சுத்த சுத்த பாரு.
கொடைரோடு சதீஷ் தம்பிகள் திண்டுக்கல் புகழ்
டோக்கனு டோக்கன்
ஏய்
கருப்பு பிரதர்ஸ் காளை.
டோக்கன் பி சைக்கிள்.
கொம்பன்.
அமைச்சர் மூர்த்தி அளவும் சைக்கிள். வெள்ள மாட்டுக்கு, வெள்ள மாடு ஆறு மாடுனே.
சூப்பர். அட சக்க சிறப்புடா. தங்க சாங்க இந்தா இந்தா வாங்கிக்க. ஓ மாடாட சொல்லு, பரிசு வாங்கிட்டு போ. வா வா, போதுமா? சரி முடிச்சவங்க வேட்டி ஒரு ஆள் புடி.
ஒரு ஆள் பிடிப்பா.
ஆக சூட்டு பாடுறா. மாடு வெற்றி, மாடு வெற்றி.
அடுத்து வரும் காளை தேனி மாவட்டம் நாயப்பம்பட்டி வழக்கறிஞர்.
பாப்பி மெத்தோடு பாப்பி மெத்த பார்க்க தானே போற. சூப்பரா சிறப்புடா அண்ணாச்சி, சூப்பர்.
ஏ இந்த கயிறு அவுத்து விடுங்கப்பா.
ஆக கவுர ஊத்தோட நல்ல மாடியா, சூப்பர் மாடியா.
ஏ பாத்து பாத்து.
சரி, வாங்கிட்டு போ, பரிசு வாங்கிட்டு போ. மாடு நல்ல மாடு வாங்கிட்டு போ. ஒன்று பாப்பி மெத்த ஒன்று விளையாண்ட சைக்கிள். கருப்படா கருப்பட இறங்கிட்டான்.
ஏய் மஞ்சி
பதினெட்டாம் மணி கருப்பு இறங்கிட்டான். சுத்த சுத்த பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாருடா.
மஞ்சியை போடாத.
ஒரு வீரம் முடுறா. சிறப்புடா. ஆக விட்டா குத்து, விட்டா குத்துமுடா, விட்டாத. ஒரு ஆள் புடி. சிறப்பான புடிடா, சிறப்பான மாடுடா. மாடு புடி மாடுடா, விடுறா. மாடு புடி மாடு, மாடு புடி மாடு. வா விட்டுல சுத்துது சுத்துது. ஆடா ராஜா, அடடா அடடா.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் கருடன் மாடு.
சைக்கிள் ட்ராலி பேக்கு
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் கருடன் மாடு.
நாணயம், தங்க நாணயம். சூப்பர்ரா, சிறப்புடா. அடா தொட்டு பாரு, தொட்டு பாருடா. இதான மாடு, இதான மாடு. குலுக்கு குலுக்கு செய். மாடு வெட்டு, மாடு வெட்டு, மாடு வெட்டு.
ஏய் மஞ்சியை தூக்கி போடாத, மஞ்சியை மேல போடாத.
இந்தா ஒரு ஆள் பிடிச்சு பாரு. பாப்பி மெத்த ஒரு ஆள் பிடி. சூப்பர். மொட்டை பாஸ் வாங்க அண்ணாச்சி.
அடுத்து ஒரு மாடு திரும்ப ஒரு அருண் மாடு.
மாடை போயிச்சுரு,
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
அடுத்து ஒரு மாடு திரும்ப ஓர் அருண் மாடு.
ஏய் மாடு ரிட்டர்ன்பா.
பிடிச்சிரு தம்பி மெத்த.
பின்னாடி ஆயிரம் அறுநூறு மாடு இருக்கு
ஏய் மஞ்சியை கீழே போடுறா.
ஆஹா
ஏய் ட்ரௌசர்.
சார்.
அடடா, ஆஹா அடடா.
பின்னாடி மாடே வரல
அது பாக்கி வந்து பாருன்னு நிக்குது ஒரு கால. விக்கி மாடு நினைவாக பாலமேடு.
சார், பின்னாடி மாடு வரல சார்.
சூப்பர் சூப்பர்.
ஏய் தம்பி ப்ளூ கலர்.
தங்க நாணயம், தங்க நாணயம். தொட்டு பாரு. வரி குதிரை. அடா சக்க அங்க பாரு. அது பாக்குற பாரு பாரு, அது கொம்ப பாரு, அது திக்கிற தினுச பாரு, சுத்த சுத்த பாரு. கருஞ்சிருத்த கருஞ்சிருத்த. ஆகா அடடா சுத்துற அடடா. சிறப்பு, சிறப்பான மாடு. மாடு மாடு வெற்றி, மாடு வெற்றி, மாடு வெற்றி. ஏதுக்கு அடா சக்கா குத்துரா. சூப்பரா சூப்பரா. அடா சக்க சூப்பரா.
அடுத்த ஒரு மாடு மதுரை மாவட்டம் சமயநல்லூர் டிபிசி காப்பாளர் ரவி மாடு.
மாடுக்கு பீரோ, மாடுக்கு பீரோ, பீரோ பீரோ. சிறப்பான மாடு, சிறப்பான புடி. காலை கட்டி சுத்துனா சைக்கிள், விளையாண்டா சைக்கிள். சூப்பர். சைக்கிள் உண்டு, சைக்கிள் உண்டு. இந்த காலைக்கு சைக்கிள் உண்டு.
ஆடு போயிரு, அங்கிட்டு போயிரு அப்படியே.
சிறப்பான மாடு அண்ணாச்சி, வாழ்த்துக்கள். சைக்கிள் உண்டு, சிறப்பு. அது பார்க்கிற பார்வையை பாரு. வாங்கி பீரோ வாங்கி சைக்கிள் வாங்கிறேன். துடி பாரு. ஆடா சக்க சூப்பர் தம்பி.
அடுத்து ஒரு மாடு அருள்மணி ராஜாமணி சேன் செல்லம்.
ஆட்டம் ஆடா சாக்க சூப்பரா சூப்பர் மாடா. அத ஆடுற ஆட்டத்தை பாரு, பாக்குற பாருங்க பாரு.
பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி விமலாதேவி மாடியா.
இதான ஜல்லிக்கட்டு ஆட்டம், இதான ஜல்லிக்கட்டு ஆட்டம்.
பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி விமலாதேவி மாடு.
ஆடுறா சாக்க, இதான ஜல்லிக்கட்டு ஆட்டம். பீரோ பீரோ மாட்டுக்கு பீரோ, விஸ்வனுக்கு
ஏய் மஞ்சியை தூவாத.
மாட்டின் பெயரு
பீரோ. ஆகா சைக்கிள், இந்த மாதிரி சைக்கிள். பேர் சொல்லும் செல்லப்பிள்ளை மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள். அத ஆடுற ஆட்டத்தை பாரு. ஏங்க என்ன பாரு, என்ன தாண்டி தொட்டு பாருன்னு
அப்பா இறங்கி விளையாடுங்கப்பா.
மதுரை க
கேக்குது.
இப்ப நல்ல மாடு, இறங்கி
கரி பிரதர்ஸ் பல்லாவள
தரமான மாடு சைக்கிள்.
விளையாடுங்க.
கரிகாலன் காளையின் பெயர் முனி.
பேர் சொல்லு மூர்த்தியார் சைக்கிள்.
ஏப்பா உங்க வீரத்துக்கு ஒரு சவால்,
புடிச்சுக்க, வீரம் கொண்ட வீரன் புடிச்சுக்க, வீரம் கொண்ட வீரன் புடிச்சு பாத்துக்க,
மாடு பிடிக்கும் வீரர்களுக்கு ஒரு சவால்.
புடிச்சு பாரு. சாமிட்ட அருவாக்கு கேட்டு பாரு, சாமிட்ட அருவாக்கு கேட்டு பாரு, கேட்டு பாரு, அருள்வாக்கு கேட்டு பாரு.
எப்பா கீழே இறங்கி விளையாடுங்கப்பா.
எப்படி நிக்குதுன்னு பாரு. கருப்பசாமி சிலையா புடிச்சு பாரு.
ஏய் தம்பி கீழே இறங்கினா தான் மாடு போ.
சைக்கிள் சூப்பரா சிறப்பா சூப்பரா.
சார் டாடா ஏசி போலீஸ் வாங்க சார்.
சைக்கிள் உண்டு, சைக்கிள் உண்டு.
டாடா ஏசி சார், முன்னால இருக்கிற போலீஸ் வாங்க சார்.
பேர் சொல்லும் செல்ல பிள்ளை மூர்த்தியார் உலகம் சைக்கிள். ஆறா சக்க சூப்பர் சிறப்பான மாட்டா.
அடுத்த மாடு ஏ ஏ ஏ மாடு விளையாடு.
ஆட்டத்தை பாரு, சிறப்பு சிறப்பு. சைக்கிள் உண்டு, சைக்கிள் உண்டு, மாடு சைக்கிள் உண்டு.
ஏய் மஞ்சி அள்ளி போடாத தம்பி, மஞ்சி அள்ளி போடாத.
ஏய் மாடு சிறப்பான மாடு.
அடுத்த மாடு மஞ்ச.
ஆஹா சூப்பர் சூப்பர். அடக்கு தொட்டு பாரு, தொட்டு பாரு. சூப்பரா ஆறா தக்க சைக்கிள். இந்த மாடுக்கு அமைச்சர் மூர்த்தியார் சைக்கிள். சைக்கிள் சைக்கிள் சிறப்புடா, சிறப்பான மாடு சைக்கிள்.
இந்த மாட்டுக்கு மாண்புமிகு முதலமைச்சர்.
அமைச்சர் தொட்டு பாரு. ஆறா தக்க சூப்பரா சிறப்புடா, சூப்பர் அண்ணாச்சு, சிறப்பு அண்ணாச்சு. வா தாலியை கொடு, தங்காசை கொடு, இந்தா.
அடுத்த மாடு
சூப்பர்
ரெங்க ரெங்கராஜபுரம் திருவேட்டையர் அய்யனார் கோயில் மாடியா.
சூப்பர். போறா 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 தூக்குறா.
அடுத்த மாடு வாயா வாயா கொண்டு வாயா, டக்கு டக்குனு டக்கு டக்குனு வாயா.
சிறப்புடா சூப்பரா சிறப்பு. மாடு வெட்டு, மாடு வெட்டு வாங்கிட்டு போயிடுவோம். மாடை அடக்கி பாரு, இல்லாட்டி ஒதுங்கி போ. மாடு வெட்டு சிறப்புடா சிறப்புடா சூப்பரா மாடா.
அடுத்து.
இதான அளப்பு சூப்பரா. வாடா வாடா இந்தா துணை தங்க குடிச்சு பாரு. ஆக தூக்கி போடுதாரு. சில அட சீல பாரு. ஆக குளுக்குற குளுக்க பாரு. ஆக அழகே அழகுடா. மாடு வெற்றி.